Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட vikravandi இடைத்தேர்தல் நடந்து முடிந்து அதற்கான முடிவுகள் இன்று வெளியாயிருக்கின்றன. திமுக சார்பில் போட்டியிட்ட அன்னியூர் சிவா 1,23,000 வாக்குகள் பெற்று கிட்டத்தட்ட 65,000 வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெற்றிருக்கிறாங்க. எப்போதுமே இடைத்தேர்தல் மீது வந்து ஒரு பொதுவான கருத்து இருக்கு, ஆளும் கட்சிகள் தான் அதிகாரம் செலுத்துவாங்க, இந்த இடைத்தேர்தல் வந்து ஜனநாயக முறைப்படி நடக்காது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து எல்லாரிடமும் இருக்கு. இதே காரணங்களை சொல்லி இந்த தேர்தலை அதிமுக புறக்கணிச்சுட்டாங்க. அதிமுக போன்ற பெரிய கட்சிகளை போட்டியிட தயங்கின இந்த இடைத்தேர்தல்ல நாம் தமிழர் கட்சி வந்து ரொம்ப தைரியமா தேர்தல்ல களம் கண்டாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பா அபிநயா அவர்கள் நின்றாங்க. அவங்க வந்து இப்போது மூன்றாம் இடத்தை பெற்றிருக்காங்க. 10,000 வாக்குகள் தான் இவங்க பெற்றிருக்காங்க. இந்த நிலையில செய்தியாளர் சந்திப்புல மருத்துவர் அபிநயா என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, இது வந்து தேர்தலே கிடையாது, இது வந்து ஒரு வகையான ஏலம், இதுக்கு எதுக்கு வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு தேர்தலா வச்சுட்டு vikravandi தொகுதி காலியா இருக்கு, ஏலத்துக்கு விடுறோம்னு அறிவிச்சுட்டு ஏலத்தை திமுகவே எடுத்துட்டு போயிருந்திருக்கலாம், எதுக்கு வந்து தேர்தல்னு ஒண்ணு வச்சாங்க, மக்களோட நேரம் வேஸ்ட், இவ்வளவு பணம் வேஸ்ட், பாதுகாப்புக்கு வந்து இத்தனை காவலாளர்களோட உழைப்பு எல்லாமே வேஸ்ட், எங்களை போன்ற மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய கட்சிகளுக்கு வந்து இவ்வளவு பெரிய வருத்தம் அப்படின்னு ரொம்ப மனம் நொந்து கூறியிருக்காங்க. இதற்கு காரணமா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்தே திமுக வந்து டென்ட் போட்டு மக்களை எல்லாம் கூட்டி கொண்டு போய் வைத்து வாக்குகளை சேகரித்தாங்க. மத்த கட்சிகளுக்கு வந்து அவங்க வாக்கு சென்று விடக் கூடாது அப்படிங்கறதுல வந்து ரொம்ப கவனமா இருந்தாங்க. மத்த கட்சிகளோட வாக்கு வங்கிகளை வந்து அவங்க புடுங்கிறதுலே குறையா இருந்தாங்க. அது போல நிறைய பரிசு பொருட்கள் கொடுக்கப்பட்டுச்சு, லட்டுல எல்லாம் வந்து மூக்குத்தி எல்லாம் வச்சு கொடுத்தாங்க. அது போல நிறைய பேருக்கு வந்து கஞ்சா விநியோகம் செய்யப்பட்டுச்சு. போதைப் பொருளை ஒழிக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த திமுக அரசு தான் வாக்கு சேகரிப்பதற்காக கஞ்சா எல்லாம் விநியோகம் பண்ணிருக்காங்க. இது குறித்து பல முறை நாங்க வந்து தேர்தல் அதிகாரிகளிடம் சொன்னோம். ஆனா அவங்க எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. தேர்தல் அதிகாரிகளால எதுவும் செய்ய முடியல, மக்களால எதுவும் செய்ய முடியல, பிரதான எதிர்கட்சியினாலையும் எதுவும் செய்ய முடியல. அப்ப யாருதான் இவங்களெல்லாம் கேட்கிறது? இது வந்து தேர்தலே கிடையாது. இதனாலதான் அதிமுக வந்து இந்த தேர்தல்ல இருந்து புறக்கணிச்சுட்டாங்க அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். இந்த தேர்தல் வந்து ஜனநாயக முறைப்படியே நடக்கல. இந்த தேர்தல்ல பணநாயகம் தான் வெற்றி பெற்றிருக்கு, ஜனநாயகம் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற தன்னோட வருத்தத்தையும் தெரிவிச்சிருக்கிறார். மருத்துவர் அபிநயா கூறியது போல் vikravandi தொகுதியில் கஞ்சா பரிசு பொருட்கள் எல்லாம் பட்டுவாடா செய்யப்பட்டதா, தேர்தல் ஆணையம் தன்னுடைய கடமையை செய்ய தவறியதா, இல்லை தோல்வியின் விரக்தியில் வந்து இவர் பேசுறாரா? பொறுத்திருந்து பார்க்கலாம் வாங்க.